Delhi சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட் ஆனது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான பட்ஜெட் ஆனது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆஹ் இதுல ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி இருக்கக்கூடிய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய அதித்தி அவர்கள் வந்து இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்திருக்கார். குறிப்பாக ஆஹ் இதில் முக்கியமான பல விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இருந்தாலும் அதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால், அதாவது இது ஒரு புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தினோட பெயர் வந்து முக்கிய மந்திரி மகிழா சம்மன் யோஜனா அப்படின்ற திட்டத்தின் கீழே பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு பெண்களுக்குமே ஆயிரம் ரூபாய் மாதம் வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து நிதியமைச்சர் அவர்கள் வந்து அவங்களுடைய பட்ஜெட் தாக்கல்ல வந்து வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக இது தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆஹ் இந்த முறை வந்து பின்பற்றப்படுது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்ற பேர்ல தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே அது வழங்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது டெல்லியில ஆஹ் இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான அரசானது தற்போது மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும், பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய அனைவருக்குமே வழங்கப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கிறது. ஒரு வரவேற்பு கொடுத்திருக்கு. இதே போல தெலுங்கானாவிலும் இது போன்ற அறிவிப்பு, கர்நாடகாவிலும் ஆஹ் மகளிருக்கான உதவித்தொகை அப்படின்றது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையிலான ஏற்கனவே இங்கு மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் அப்படின்ற ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த அடிப்படையில திருப்பவும் மகளிருக்காக உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது. மகளிர் இங்க இருக்கக்கூடிய டெல்லி மகளிர்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியும்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி.